மிதுன ராசி அன்பர்களே, இந்த 2024 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் 8ல் போய் மறைஞ்சிருக்கார். அப்போ ராசிநாதன் 8ல் மறைஞ்சிட்டாரே, நமக்கு நிறைய கெடுபலன்கள் நடந்துருமா என்கின்ற ஐயப்பாடு உங்களுக்கு இருக்கும். அப்படி கிடையாது. மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார் அப்படிங்கிற வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா புலப்படாத விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். அதாவது கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை, எதற்கு இது நடந்தது, எதனால் நடந்தது அப்படிங்கிற விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு புலப்படக்கூடிய தன்மையில் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு யோகக்காரகனான சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கிறார் அல்லவா, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உங்கள் ராசியை பார்ப்பது கூடுதல் பலம். ஆனால் அதே சமயத்தில் செவ்வாய் பார்க்கிறார் அல்லவா, அப்போ கொஞ்சம் கோபம் அதிகமாக வெளிப்படுத்தும், எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது இருக்கும். அப்போ நீங்கள் பாசிட்டிவ் எண்ணங்களை வலுப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த பிப்ரவரி 1ஆம் தேதியே 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு, தனக்காரகனுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக பொருளாதாரத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய தன்மை, பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்துக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் போய் 8ல் மறைஞ்சிருக்கார். அப்போ சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய தன்மைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உஷ்ணத்தன்மை, ஹீட்டு அப்படிங்கிறது தன்மையும் உங்களுக்கு இருக்கும். ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்ட், கையொப்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரை. 13ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான், மூன்றாம் அதிபதியான சூரிய பகவான் 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ தைரிய வீரியங்கள் பலப்படும். அப்போ எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எல்லாம் ஏதாவது ஒரு மன அழுத்தம் இறுக்கத்துக்கு ஆட்பட்டு கொண்டிருந்தீர்களோ, அது எல்லாமே உங்களுக்கு விலகப் போகிறது. அப்போ கூடுதல் தைரியத்தை கொடுக்க போகிறது, வீரியத்தை கொடுக்க போகிறது, தெம்பை கொடுக்க போகிறது. அப்போ அந்த மூன்றாம் இடம் என்பது அதாவது தன்னம்பிக்கை அல்லவா, ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ சூரியன் அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது அரசு காரியங்களில் எதெல்லாம் தடைபட்டு கொண்டிருந்ததோ, அரசு காரியங்களில் கவனம் செலுத்த முடியாமல் இருந்ததோ, எந்த ஒர்க்கெல்லாம் பெண்டிங்காக இருந்ததோ அது அத்தனையும் இந்த பிப்ரவரி 12க்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்போ அரசாங்க சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த பிப்ரவரி 12க்கு அப்புறம் உங்களுக்கு நடக்க போகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் கலைத்துறையிலையும் புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கிறது. ஒரு சில இந்த மிதுனராசி என்பர்கள் நான் கலைத்துறைக்குத்தான் போகணும், அதில் போய் சாதிக்கணும் என்கின்ற உறுதிப்பாட்டுடன் இருக்கின்ற இந்த மிதுனராசி என்பர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய முயற்சியின் பலனாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. நான்காம் இடத்துல கேது உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது அங்கே இருக்கின்ற காரணத்தால அந்த நான்காம் இடம் என்பது தாய் ஸ்தானம்ங்கிறதுனால தாயினுடைய உடலம் சார்ந்த விஷயத்திலும் தாயினுடைய வர்க்கம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கேதுங்கிறது யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கிரகம் தான் அந்த கேது. அந்த கேது அங்கு இருக்கிறதுனால ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில போகக்கூடிய தன்மைகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான்காம் இடம் என்பது கேது ஒரு விவசாயத்தில் இருக்கின்றவர்களுக்கும் ஏதாவது தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு லாபத்தையே நமக்கு கொடுக்கலையே, ஒரு பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்குதே, அப்படி என்னுடைய முயற்சியெல்லாம் தோல்விற்று கொண்டிருக்கிறதே அப்படின்னு நினைத்திருந்த விவசாய பெருமக்களுக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதிகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ஒன்பதாம் அதிபதி பாக்யஸ்தானத்தின் அதிபதி ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருந்து முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய முயற்சிகள் ஈடேறக்கூடிய தன்மைகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய பிறப்பு சார்ந்த விஷயத்தில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் அங்கே கேது அமர்ந்து கொண்டு குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த அந்த காலம் விலகிவிட்டது. குருவினுடைய பரிபூர்ண ஒளித்தன்மையுடைய அந்த குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்தின் மீதும் பதிகிறது. சுக்கிரன் ஐந்தாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மீதும் பதிகின்ற காரணத்தால நிச்சயமாக குழந்தை பிறப்பு என்பது உங்களுக்கு சாத்தியமான ஒன்றாகவே அமைகிறது. குழந்தைகள் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நல்ல படிக்கிறதுல கூட ஒரு மாதிரியான ஒரு தன்மை இருக்கிறதே என்று குழந்தைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாமே நிச்சயமாக சாதிக்கக்கூடிய குழந்தைகள் தான் என்கின்ற அந்த எண்ணம் உங்கள் மனதிலேயே ஈடேறக்கூடிய தன்மை இருக்கிறது. குழந்தைகள் சிறப்பாக வளருவார்கள். இன்னாரது குழந்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சிறப்பாக இருக்கு. குழந்தைகள் படித்துட்டு ஒரு வேலை இல்லாமல் இருக்கிறார்களே என்று விசனப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் குழந்தை இந்த நல்ல வேலையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் செவ்வாய் 7ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அதாவது பொதுவான களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குருவினுடைய பார்வை அந்த 7ஆம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் என கடந்த 2.5 வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த சனியினால, அதாவது இந்த அஷ்டம சனியான அல்லல் பட்டு கொண்டிருந்தவர்கள் ஒரு நல்ல திருமணம் நடக்கவே இல்லையே, வரன் பார்த்தும் சரியாக செட் ஆகலை என்று இருந்தவர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல காலம் பிறக்கக்கூடிய தன்மை, அல்லது அப்படி திருமணம் ஆகி இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரிவினையை நோக்கி அல்லது கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கலில் தவித்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. என பெண்களின் கலத்திரக்காரகனான செவ்வாயும் ஆண்களின் கலத்திரக்காரகனான சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக இருவரும் இணைந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களும் மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அல்லவா? அப்போ அந்த வகையில் அங்கே ராகு இருக்கிறதுனால, அந்த ராகுங்கிறது வெளிநாட்டு காரகனுங்கிறதுனால உங்களை வெளியே அனுப்பக்கூடிய தன்மை, அதாவது சொந்த ஊரிலிருந்து வெளியே சென்று வேலை பார்க்கக்கூடிய தன்மை, அதாவது ஒன்று நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அல்லது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், அல்லது வட மாநிலத்தை நோக்கி நகரக்கூடிய தன்மைகள், இடம் மாற்றங்கள். ஏன்னா ராகுங்கிறது பாம்பல்லவா, ஒரு இடத்துல நிற்காதல்லவா? அப்போ இடமாற்றத்தை, அதாவது இடமாற்றம் வேண்டும் என்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இடமாற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. குரு 11ஆம் இடத்தில் இருக்கார். 10க்குரியவன் 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் எனக்கு ஒரு நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கவே இல்லையே என்றிருந்தவர்களுக்கு நல்ல தொழிலாளர்கள், வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள், அல்லது வேலையில் இருப்பவர்கள் என்னை மேலதிகாரிகள் அதாவது ஒரு மதிப்பு மரியாதையுடன் நடத்தவே இல்லை, எனக்குண்டான ஒரு ரெகனைசேஷன் கொடுக்கல அப்படின்று மனதில் ஒரு வகையான ஒரு வலியோடு இருந்து கொண்டவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்கள் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கிறது. அப்போ இதுவரை உழைத்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க பெறுகிறீர்கள், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது. எத்தனை தெய்வத்துக்கு சென்று நாம் வழிபட்டோம் அல்லவா, அத்தனை தெய்வத்துக்கும் வழிபட்டதனுடைய அந்த அந்த தெய்வ அனுகூலங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லவைகள், நல்ல விஷயங்கள், ஒன்று தனம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை சார்ந்த விஷயத்தில், அல்லது பார்த்தீங்கன்னா பெற்றோர்களின் மூலமாக அனுகூலங்கள், ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல வேலை அமையக்கூடிய தன்மை, இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அந்த 4ஆம் இடத்தில் கேது இருக்கின்ற காரணத்தால, சுகஸ்தானத்தை கெடுக்கும் என்கின்ற காரணத்தால நீங்கள் ஒவ்வொரு நாளும் விநாயக மூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமா உங்க உடல்நலத்திலிருந்து வந்த அந்த தொந்தரவுகள் குறையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் உட்கார்ந்திருக்கார், இப்போ தசா புத்தி அந்தரம் சூட்சமம் இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2024 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம், எந்த படிப்பு படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எப்போதான் எனக்கு திருமணம் ஆகும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்ட முடியும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் பார்க்கணும், எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் இன்னொரு பதிவில் ஒரு நல்ல விஷயத்தோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.